Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம ஆறு செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். இதில் வந்து Universe Angels உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஆறு செட் ஆஃப் கார்டு நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே உங்கள் மூச்சை வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த செட் கார்டு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த செட் கார்டு நீங்கள் பார்க்கலாம். சரியா? சரி, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம் வாங்க. First set of card choose பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, இன்றைக்கி டே எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு, அவங்களுக்கான கைடன்ஸ் என்ன இன்றைக்கி அப்படின்ட்டு. இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக, அன்பாக, உங் அதாவது உங்களோட அன்பை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வந்து பகிர்ந்து கொடுப்பீங்க. உங்களோட அன் நீங்கள் அன்பாக, நீங்கள் உங்களை செல்ஃப் லவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களை நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணிங்கன்னா அந்த அன் அந்த அஃபெக்ஷன் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது வந்து ரெசினேட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் உங்களையும் லவ் பண்ணுங்கள், நேசிங்க, ஓகேவா? உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் இன்றைக்கி நல்லா டேக் கேர் பண்ணிக்குவீங்க, ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரி செல்ஃப் லவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட வரும்போது ஹீல் ஆகிடுவாங்க. உங்ககிட்ட வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்களுக்கே ஃபீல் ஆகும், என்னடா இவங்க வந்து எப்போவுமே கொஞ்சம் சேடாக அப்படி இருப்பாங்க, ஆனால் இன்றைக்கி என்ன இவ்வளோ நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, உங்ககிட்ட வரும்போது அந்த அவங்களோட அந்த கவலைகள்லாம் கூட மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி உங்களோட அன்பை வந்து மற்றவங்களுக்கு அபரிவிதமாக கொடுக்க போகிறீங்க, ஓகேவா? ஸோ இந்த கார்ட் சூஸ் பண்ணவங்க மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது, ஓகேவா? சரி, காட் பிளஸ் you, குரு சரணம். இப்போது செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் Universe என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். செட் டூ சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள், ஓகேவா? ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ண போகிறீங்களா? பெரிய முதலீடுகள் ஏதாவது செய்ய போகிறீங்க, ஏதாவது புதிய ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க. நிறைய ட்ரை பண்ணி கொஞ்சம் ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க. அந்த மாதிரி இதுவும் ஆகிடுமோன்ற அந்த ஃபியர் கூட இப்போ உங்களுக்கு மேபி இருக்கலாம், ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு வந்து சோலார் ப்ளக்ஸ்லேருந்து எல்லா சக்கரமுமே கொஞ்சம் இம்பேலன்ஸில் இருக்குது. செவன் சக்கரமுமே வந்து இம்பேலன்ஸில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து கவனமாக இருங்க. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோ மு புதிய முயற்சிகள்லாம் எதுவும் இன்றைக்கி எடுக்காதீங்க. இன்கேஸ் நீங்கள் எடுத்து தான் ஆகணும் அவசியம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் உங்களோட வயசில் மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் வேணும், நீங்கள் செய்யலாமா வேணாமா, இப்போ உங்களுக்கு காலகட்டம் எப்படி இருக்குது, உங்களுக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் கூட எடுத்து உங்களோட ஆரா சக்கரா என்ன கண்டிஷனில் இருக்குது, உங்களுக்கு கிரகங்கள் இப்போ வந்து சப்போர்ட்டிவாக இருக்கா. ஒரு சிலருக்கு இந்த ஜாதகம் இதிலலாம் நம்பிக்கை இருந்தால் கிரகங்கள் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியில் இருந்தாலும் ஒரு சிலருக்கு அதோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ரீசன் என்னங்கிறத நான் ஏற்கனவே பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு இருந்து இப்போ வந்து புதிய முயற்சி, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்பப்போ பண்ண முடியாது இல்லையா, பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு தானே செய்யணும். அதே மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ஜாபுக்கு இப்போ செஞ்சிட்ருக்கிற ஜாபை விட்டுட்டு இன்னொரு ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஜாப் புதிய முயற்சிகள் நீங்கள் செய்கிற அந்த விஷயம் கொஞ்சம் ரிஸ்கியான விஷயமா இருந்தால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜம்ப் பண்ணுங்கள். ஓகேவா? திடீர்னு எடுத்து இது பண்ணாதீங்க, அது ரொம்ப ரிஸ்க்காக போய் முடியும் உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி கவனம் தேவை. ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அது மாதிரி நான் சொல்ல விரும்பலை. அதனால் நீங்கள் உங்களை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி முக்கியமாக எடுத்து தான் ஆகணும், எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னா ஒரு பர்சனல் ரீடிங் எடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குது இங்கே இப்போ நிலவரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கான வழிகள் என்ன இருக்குது, ரெமெடி கூட நம்மக்கிட்ட இருக்குது. ஆரா சக்கராவை பவர் பண்ணிக்கோங்க, அடுத்த கட்டம் நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க, பார்த்துக்கோங்க. Be careful. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி புதிய முயற்சிகள், புது ஜாபுக்கு இந்த இருக்கிறத விட்டுட்டு இன்னொருத்துக்கு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. ஓகேவா? Be careful, take care, God bless you. அடுத்தது set three. Set three choose பண்ணவங்களுக்கு Angels Universe என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப எப்படின்னா மெச்சூரிட்டியான பர்சன். இந்த ரீடிங் இந்த நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பீங்க, திறமைசாலியாக இருப்பீங்க, ஸ்பிரிச்சுவலி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஓகேவா? நீங்களே நாலு பேருக்கு குருவாக இருப்பீங்க. சாய்ராம் சாய்ராம். ஸோ நீங்களே வந்து ஒரு நான் இதை பார்க்குறவங்க மேபி நீங்கள் வந்து யோகா பயிற்சி மாஸ்டராக இருக்கலாம், யோக கலையில் மாஸ்டராக இருக்கலாம், இல்லைனா ஹீலர்ஸாக கூட இருப்பீங்க. ஓகேவா? ஆனாலும் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து சூப்பர் ஹீரோ சூப்பர் ஹீரோயின் தான், என்னால் ஆக்ஷன் ஹீரோ மாதிரி நான் வந்து ஒரே நேரத்தில் நாலு விஷயத்தை சேர்த்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆக்ஷனில் இறங்காதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் கவனம் தேவை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள், சரியா? வெற்றி அதாவது கொஞ்சம் எல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக உங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை மல்டிபிள் டாஸ்கிங் இன்றைக்கி பண்ண வேண்டாம், ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். ஓகேவா? நிதானித்து ஒரு பொறுமையாக பண்ணுங்கள். Okay, God bless you. குரு சரணம்.
இப்போ நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் கைடன்ஸ் என்ன? ஃபோர் சூஸ் பண்ணவங்க நீங்கள் கன்னி, ரிஷபம், மகரம் அந்த மாதிரி ராசியில் இருக்கீங்க. நிறைய பேர் அந்த ராசியில் அதிகமாக ரெசனேட் ஆகுது. ஓகேவா? அதனால் அந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லலை கைஸ், அந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது, அவ்வளோதான் சொல்கிறேன். இன்றைக்கி ரொம்ப யோசனையில் இருக்கீங்க. ஓகேவா? அதாவது ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஏதோ ஒரு கடவுள்கிட்ட ப்ரேயராக இருக்கலாம், இல்லைனா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லைனா ஒரு வேலை, ஒரு முதலீடுகள்லாம் போட்டு டெய்லி அதில் வந்து இன்கம் பார்த்துட்ருக்கீங்க. அதில் இன்னும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த க்ரோ க்ரோத் வரல அப்படி சொ க்ரோத் வரல சொல்லிவிட்டு அதில் கவ அதிலே வந்து ஃபோக்கஸிங்காக இருக்கீங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் வெளியில் வாங்க, அதிலே கவனம் அதிலே வச்சிட்ருக்காதீங்க. அது வரும்போது வரும். அது வரைக்கும் கொஞ்சம் உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது. ஏன்னா செவன் சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அந்த தடங்கள். இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த க்ரோத்து, ஒரு பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறீங்க, இல்லைனா ஒரு ஜாபில் போய்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த தடை தான். ஓகேவா? அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப யோசனையில் இருக்கக்கூடிய நாள், ரொம்ப யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. Okay, take it easy. ம் தடைகள் என்ன இருக்குது இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுன்னா உங்களுக்கு தான் இருக்கவே இருக்குல்ல. டிவைன் பாத் காண்டாக்ட் பண்ணி ரெமிடி எடுத்துக்கோங்க. அப்படியே சக்ஸஸ், அடுத்தடுத்து சக்ஸஸ் வந்து வர்றதுக்கான எல்லா வாய்ப்பு கதவுகளையும் நீங்கள் வந்து திறக்கலாம். ஓகேவா? God bless you. அடுத்தது number five, set of five. இந்த ஃபைவ் கார்ட் சூஸ் பண்ணவங்க உங்களோட இன்றைக்கி வந்து ஒரு விஷயங்கள் ஏதாவது புதுசாக நீங்கள் ஐடியா க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க, நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது வந்து இன்றைக்கி அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பாவது சும்மா அப்படி லைட்டாக ஆரம்பித்து விடலாம் அதுக்கு அப்படி சொல்லிவிட்டு அதுக்காக ஒரு ஒரு ஸ்டெப் நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. இன்றைக்கி அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இது நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக மேபி இருக்கலாம், இல்லைன்னா வெளியூர் ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைன்னா புதிய முயற்சிகள், அதாவது உங்கள் ஜாபுக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஹையர் டிகிரி அந்த மாதிரி படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. ஸோ உங்களோட க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். உங்ககிட்ட இருக்க அந்த ப்ராஜெக்ட், நீங்கள் ஏதோ ஒரு புதிய ஐடியாலாம் வச்சுருக்கீங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையார் சொல்லி போடுவீங்க. ஆனால் போடுற விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? Universe ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த டைரக்ஷன் எடுத்தது கரெக்டு தான். ஓகேவா? God bless you. இப்போது செட் சிக்ஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு Universe என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? Universe Angels. Actually இந்த செட்ஸ் சிக்ஸ் வந்து சூஸ் பண்ணவங்க துலாம், கும்பம், மித் மிதுனம் இந்த ராசியில் தெரியுது. உங்களுக்கு வந்து இன்றைக்கி டிசிஷன் நீங்கள் ஏதாவது ஒரு அதாவது ஃபார்வர்டாக போகணுன்னு சொல்லி நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, முன்னோக்கி போகணுன்ட்டு நீங்கள் டிசிஷன் மேக்கிங் பண்ணுறீங்க. ஆனாலும் அதில் வந்து ஒரு பயம், பதட்டம் இருக்குது உங்களுக்கு. இதை பண்ணலாமா வேணாமா, இதை பண்ணால் ஃபெயிலியர் ஆகிடுமா, இல்லைனா பேசாமல் வித்ட்ரா பண்ணிக்கலாமா, இப்படியெல்லாம் யோசனையில் இருக்கீங்க. ரொம்ப யோசிக்கிறீங்க, ஃபெயிலியரை பற்றியே யோசிக்கிறீங்க. அடுத்து ஒரு ஸ்டெப் வச்சுட்டா நம்ம வந்து அகல பாதாளத்தில் போயிட்டு விழுந்துருவோமோ, பெரிய ரிஸ்கில் போய் மாட்டிக்குவோமோ அப்படின்ட்டு. அது ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வருதுன்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பயமுறுத்தி விட்றாங்க, ட்ராப் பண்ணுறாங்க உங்களை. ஓகேவா? ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு மேபி செவன் சக்ரா இம்பேலன்ஸ் இருக்குங்க. ஓகேவா? உங்களை சக்ரா பிளாக்கேஜஸ் இருக்குது, அதனால தான் உங்களோட தொடர்ந்து உங்களோட முயற்சியில் ஃபெயிலியர் பார்க்குறீங்க. அடுத்தடுத்து இதுவும் ஃபெயிலியர் ஆகிடுமோன்ற அந்த பயம் வந்து உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் கூட இருக்கவங்க உங்களை ட்விஸ்ட் பண்ணி உங்களை அப்படியே ஆஃப் பண்ணுறாங்க. நீங்கள் முயற்சி, அதாவது நீங்கள் ஓன் டிசிஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க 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 வந்து அதுக்கு ப்ளஸ்ஸாகவும் சொல்லலாம், இல்லை மைனஸாகவும் சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை மைனஸாக சொல்கிறாங்க. அதனால தான் நீங்கள் வந்து பயப்படுறீங்க. ஸோ பயப்படாதீங்க, உங்களோட வேலையில் கவனம் வைங்க, உங்களோட முடிவுகளை நீங்கள் எடுங்க. அது ஃபெயிலியர் ஆனால் கூட நீங்கள் கற்றுக்கோங்க, அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கற்றுங்க. அவங்களோட மற்றவங்களோட அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்காதீங்க, உங்களோட எண்ணங்களுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு என்ன தடையாக இருக்கோ அதை அந்த விஷயங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பண்ணலாம். ஓகே, ஸோ கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் உங்களுக்கு. உங்களோட முயற்சியை நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து கடவுள் உங்களுக்கு அந்த முயற்சியில் ஏதாவது டவுட் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி செய்யலாமா வேணாமா, ஒரு ஆசிலேஷனில் மைண்டு குழப்பம் இருந்ததுன்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஒரு கைடன்ஸ் கிடைக்குதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருக்கவே இருக்குது நமக்கு டிவைன் பாத்து. நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகணும் கைஸ்? உங்களுக்கு தான் கடவுள் வழி காட்டிட்டாருல்ல. நீங்கள் எந்த இதில் இருந்தாலும் உங்களை தூக்கி நிறுத்துறதுக்கு இறைவன் உங்களுக்கு ஓடோடி வர்றதுக்கு காத்துட்ருக்காரு. ஆனால் நீங்கள் தான் வந்து அதையே அந்த கிணத்துக்குள்ளேயே கிணத்து தவளை மாதிரி அதிலே சுற்றிட்டு இருக்கீங்க. ம் எத்தனை பேர் இதை பார்த்துட்டு அப்படியே அதிலே லேகிங் ஆ லேகிங் ஆகிட்டுருக்கீங்க, ம் பிளாக் ஆகிட்டுருக்கீங்க. ஓகே, இனியும் கவனமாக இருங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி, நீங்கள் எடுக்கிற டிசிஷன் கரெக்டு தான். நீங்கள் வந்து முன்னோக்கி போங்க, பயப்படாதீங்க. Okay, God bless you. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங்க்கு வாங்க, கிளியர் பண்ணித்தரேன்.
ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஓகேவா? உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க. ஸோ ஒரு சிலர் ஒன்றும் இல்லாமல் ஹாயின்னு போட்டு அனுப்புகிறீங்க. ஹாயின்னு போட்டு நான் என்ன சொல்கிறது, என்ன பர்பஸ்க்காக போடுறீங்களோ அதை தெளிவாக எல்லாம் கொடுக்கணும். நான் என்ன சேட்டிங்காக பண்ணிகிட்டு இருக்கேன், hi hello how are you அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு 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 இம்பார்ட்டன்ஸான சேனல் இது உங்களுக்கு. அதில் வந்து நம்ம சேட் பண்ணுறது கமெண்ட்டில் ஏதோ போடுறீங்க, சரி ஓகே, கமெண்ட்டில் வந்து என்ன விஷயம் சொல்கிறீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெமெடி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த நம்பரை கொடுத்து நான் உங்களை ஃபாலோ ப ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு தரேன். அது உங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரிய மாட்டேங்குது. இன்னும் சின்ன குழந்தையாகவே இருக்கீங்க, ஆனால் வளர்ந்த பிள்ளைங்க தான் நீங்கள் எல்லோரும். இறைவன்கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்கிறீங்க. ஓகே, இனியோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு காடு. எப்போ தான் நீங்கள் வந்து மெச்சூரிட்டி வரப்போகுது உங்களுக்கு? அதனால் ஒரு தெளிவாக என்ன வேணுமோ, எனக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா பர்சனல் ரீடிங், பர்சனல் ரீடிங்கில் என்ன பர்பஸ்க்காக வரீங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ்க்காக வரேன், நம் நான் எனக்கு வந்து தொடர் ஃபெயிலியர் இருக்குது, நான் எடுக்கிற எந்த முயற்சி இருந்தாலும் ஃபெயிலியர் இருக்குன்னா அதை கரெக்டாக சொல்லுங்கள். இல்லை திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறேன், இல்லை என்னோடய திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை சொல்லி கேளுங்க. அது மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் ரெமெடி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தே ஹாய்ன்னு போட்டு வச்சுருந்தா எனக்கு என்னன்னு தெரியும், நான் நான் திரும்பி ஹாய் அப்படின்னு போடணுமா? ஆ சொல்லுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா வேறு நிறைய சேனல்ஸ் இருக்குது கைஸ். அதுக்கு நம்ம சேனலை யூஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனல் வந்து ஒரு கர்டசி, உங்களுக்கு ஒரு கேரிங் கொடுக்கணும், ஒரு இந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்குனால தான் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் போய் மாட்டிக்கிட்டு லேகிங் ஆகிட்டு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஆனால் நமக்கு இங்கே உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் இருக்குது, சரியான குரு உங்களுக்கு கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம் இந்த காலத்தில். அரிது அரிது, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரேர். உங்களை வந்து டேக் கேர் பண்ணி உங்களுக்கு வந்து லைஃப் லாங் உங்களுக்கு டேக் கேர் கொடுக்கறது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறது நீங்கள் பண்ணுற நீங்கள் பண்ண புண்ணியம், அவ்வளோதான். அப்படி தான் எனக்கு சொல்ல தெரியுது. ஓகேவா? நான் ஒன்றும் இதுக்காக ஒன்றும் சொல்லலை, பெருமைக்காகலாம் சொல்லலை. ரியலாக நான் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் என்னோட என்கிட்ட வரவங்களுக்கு நான் அவங்கள அப்படியே டேக் கேர் பண்ணிக்கணும், அந்த ஸ்ட்ரகிளில் வந்து அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு இதில் இன்டென்ஷனில் தான் இத்தனை இவ்வளோ இதுவும் நான் ஆதங்கமாக பேசுகிறேன். நான் ஆதங்கமாக பேசுகிறேன்னா நான் ரொம்ப டென்ஷன் ஆகலை. ஓகேவா? உங்களுக்கு புரிதல் வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். சீரியஸ்னஸ் அந்த ஒரு சேனல் அந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன்னா அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லேருந்து நீங்கள் எவ்வளோ தத்தளிச்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும். கடவுள் கண்ணுக்கு முன்னாடி வந்து தெ இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி லேகிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது கைஸ். நீங்கள் சுற்றி இருக்கிற உங்களை ஃபெயிலியர் பண்ணுறவங்க கூடயே தான் சுற்றிட்டு இருக்கீங்க. நெகட்டிவான விஷயங்களோடையே மாட்டி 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 அந்த இதுலேயே ஊறி போயிருக்கீங்க. நீங்கள் சொசைட்டி முக்கால்வாசி பேர் நீங்கள் இந்த மாதிரி தான் ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. துணிஞ்சு ஒரு வேலையை செய்கிறதுக்கு பயப்படுறீங்க. அதை செஞ்சாலும் நான் அடிக்கடி ஃபெயிலியர் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அடுத்த கட்டம் மூவ் பண்ணுறதுக்குள்ளே நாலு பேர்கிட்ட கேட்பீங்க, ஒரு டிசிஷன் நீங்களே எடுத்துருவீங்க நடுவில். அதுக்கப்புறமா நாலு பேர் சுற்றி இருக்கிறவங்க நாலு பேர்கிட்ட கேட்பீங்களா, அந்த நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஃபியர் வந்துடும். அதுக்கப்புறம் அதை பற்றி திரும்ப அதுலேருந்து பின்வாங்கிறது அதெல்லாம் வேண்டாம். உங்களை மேலே கான்ஃபிடென்ட் வைங்க, ஓகேவா? உங்களுக்கு எதனால் தடை வருதுன்றதை நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். உங்களுக்கு எதனால் உங்களோட சப்கான்ஷியஸில் ரெக்கார்டாக இருந்துச்சுன்னா, அந்த ஃபெயிலியர் பற்றின பயமெல்லாம் ரெக்கார்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் அடுத்தடுத்து நீ எங்கே போய் எங்கே போய் நின்னாலும் அது உங்களை விடாது. அது விடாது கருப்பு அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி. அது மாதிரி நீங்கள் எந்த இடத்துக்கு, இந்த இடத்த விட்டு இந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகலாம், இல்லை இந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த கம்பெனியில் யாராச்சும் வந்து அதே மாதிரி உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, ஓகேவா? அதனால் அது உள்ளே இருக்க சூட்சமம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லித்தரேன். எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கிட்டு மேலே வாங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். என்ன சொல்கிறது? God bless you. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். All the best.